சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மல்லாக்கோட்டையில் தனியார் கல் குவாரியில் கற்கள் சரிந்த விபத்தில் சிக்கி ஐந்து தொழிலாளர்கள் உயிரிழந்த நிலையில் உடற்கூறு ஆய்வுக்கு பின் உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களில் தகுதியான நபருக்கு அரசு வேலை வழங்குவதுடன் அரசு அறிவித்த நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது.
முதலமைச்சருடைய நிவாரண நிதியில் இந்த குடும்பங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் முதலமைச்சர் நிவாரண நிதி பத்து லட்சமாக கொடுக்கப்பட வேண்டும் என்று அந்த குடும்பத்தினர் எதிர்பார்க்கிறார்கள். அதை செய்து தர வேண்டும் என்று அரசை அரசிடம் சொல்ல வேண்டுகிறேன். இந்த பாதிக்கப்பட்ட பல குடும்பங்களுடைய அந்த குழந்தைகள் மற்ற அவருடைய குடும்பங்களிலே தகுதி வாய்ந்தவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
கூலி தொழிலாளி. எனது தம்பி வந்து சிவகங்கை மாவட்டம் மல்ராவட்டையில் வந்து ஒரு கிரேனட்டில் வேலை செஞ்சார். எங்களுக்கு தக்க தன்மானம், எங்கள் உயிர் இழப்பீட்டு பகை தொகைகள் அவருக்கு வந்து இறந்தவருடைய என்னுடைய தம்பிக்கு வந்து இரண்டு பிள்ளைகள் இருக்குது சார். இது எங்களுக்கு நீ நீதி வந்து கரெக்டான நீதி எங்களுக்கு கிடைக்கணும். இதே எங்களுடைய வேண்டுகோள்.
காலையிலேருந்து அந்த ஓனருக்கு கால் பண்ணுறேன், மேனேஜருக்கு ஃபோன் எடுக்கவும் இல்லை.
மேனேஜர் மேனேஜருக்கு ஃபோன்
இந்த இந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு எதுவுமே கொடுக்கவே இல்லை. காலையில் ஒம்பது மணிலேருந்து ஃபோன் அடிச்சுட்டே இருக்கோம், ஃபோனு எடுக்கவே இல்லை.
காலைலேருந்து ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன், எடுக்கலை.
யார் வேலைக்கு போகும்போது உபகரணங்கள்லாம் கொடுப்பாங்க?
ஆ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஹெல்மெட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் கொடுப்பாங்க.
அவங்களுக்கு யூனிஃபார்ம்லாம் தனியாக தான் கொடுத்து தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ பேசுனாங்களாம்மா? இப்போ பேச அந்த கல்குவாரி தரப்புலேருந்து உங்ககிட்ட யாருமே பேசலை?
இன்னும் பேசலை.
பேசவே இல்லை. எங்கள் அப்பாவே போயிட்டார் எங்களை விட்டு.
உங்கள் பேர்?
அனாதையாக நிற்கிறோம் இன்னைக்கு நாங்கள் மூணு பேரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.